வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்னா, இந்த கருங்காலி மாலைன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், நம்ம இப்போ என்ன என்ன எதுக்காண்டி நம்ம வாங்குகிறோம், அதெல்லாம் பார்க்கலாம். அதில் என்ன மாதிரி ஏமாத்துறாங்க, ஒரு விழிப்புணர்வு வீடியோ நண்பர்களே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நான் வந்து இந்த கஸ்டமர் காலுக்கு ஃபோன் அடித்து அந்த ஆர்டரு பண்ணேன். அவங்க பேசுகிறாங்க, அவங்க ஆடியோ மட்டும் கேளுங்க. அவங்க என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள். கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கருங்காலி மரப்பாச்சி பொம்மை செஞ்சு நம்ம சின்ன பிள்ளைகள்கிட்ட கொடுப்போம். அவங்க வந்து இந்த மண்ணில் இதெல்லாம் வாயு வைக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். இந்த மரத்தை கொடுத்தோன்னே அந்த மரத்தை சாப்பிட்றனால அதில் உள்ள சத்து பூரா நம்ம குழந்தைகளுக்கு போய் சேரும். அதுக்காண்டி தான் நம்ம மரப்பாச்சி பொம்மையை செஞ்சு அந்த குழந்தைகிட்ட கொடுத்தோம்.
ஹலோ
இப்போ என்னென்னா வியாபார நோக்கத்தில்
ஹலோ ஐயா வணக்கங்கய்யா.
ஹலோ
வந்து மாலை
ஐயா
ஆ
அதுன்னு விற்றுக்கிட்டு
வணக்கங்க.
ஆ
இருக்காங்க. இது விழிப்புணர்வு வீடியோ.
கருங்காலி மாலையில் டிவியில் விளம்பரம் பார்த்து கால் பண்ணியிருந்தீங்களா ஐயா?
தயவு செய்து யார் மனதையும் புண்படுறதுக்காண்டி நான் அந்த வீடியோ போடலை.
ஆ ஆமாம்.
ம் ஐயா, கருங்காலி மாலை யாருக்காக பார்த்துருக்கீங்க?
நான் அந்த மர வேலை பார்க்கறனால இது தெரிஞ்சனால அந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் நண்பர்களே.
ஐயா இல்லைங்க, நான் வந்து பையன்.
அப்படிங்களா, சரிங்க. யாருக்காக கால் பண்ணியிருக்கீங்க?
மாலையா? கருங்காலி மாலையா?
ஆமாங்க.
அது என் ஃப்ரெண்டுக்காண்டி ரேட்டு கேட்டிருந்தேன், அதனால கால் பண்ணியிருந்தேன்.
அப்படிங்களா? கேட்டுட்டிங்களா? கால் பண்ணியிருந்தாங்களா ஆல்ரெடி?
ஆமாம், நான் கால் பண்ணியிருந்தேன். அவன் அவன் கேட்டேன், கருங்காலி இது ஒரிஜினலாடா டூப்ளிகேட்டான்னு கேட்டேன்.
சரிங்க
ஆ அதனால நான் சரி கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம் அப்படின்னு ஃபோன் அடிச்சது.
சரிங்க. யாராச்சும் கால் பண்ணாங்களா உங்களுக்கு?
இல்லை இல்லை ப பண்ணாங்க. நான் ரேட்டு அவங்க வந்து குறிச்சிட்டு தான் சொல்லணும் அப்படின்ட்டாங்க.
சரி சரிங்க. எவ்வளோ சொன்னாங்க ரேட்டு?
இல்லை, அதுவும் சொல்லலையே, குறிச்சிட்டு கேட்டு தான் சொல்லணும்னு சொன்னாங்க.
சரிங்க. இல்லை அப்படிங்களா? இல்லைங்க, இன்றைக்கி வந்து சிறப்பு பூஜை நடத்துகிறாங்க. யாருக்காக கருங்காலி மாலை வாங்குறீங்களோ அவங்களோட பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாமே சொன்னீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு சிறப்பு பூஜையில் வந்து பரிகார பூஜைகள் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்
இது மாலையும் வரும், ஒரு பிரேஸ்லெட்டும் வருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க சிறப்பு பூஜைன்றனால.
ம் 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 இதுவே மற்ற நாளில் வாங்கினா இருந்தால் எவ்வளோ வரும்?
ம் இல்லை, மற்ற நாளில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா நாலாயிரரூவா அப்படின்னு சொல்லி ரேட்டு ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க.
ஏங்க இங்கே கருங்காலி மாலையே ஐநூற்றி தொண்ணூறு எண்ணூறு தாங்க போயிட்டு இருக்கு காரைக்குடியிலேயே.
இருக்குது இருக்குதுங்க, அது இல்லைன்னு சொல்லலை நாங்கள்.
ஆ ஆ
ஆனால் வந்து இது சிறப்பு பூஜை பண்ணி உங்களுக்கு வந்துட்டு சாமி பாதத்தில் வச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நீங்கள் போடுவீங்க.
ஆ
சும்மா வந்துட்டு நீங்கள் சரி வாங்குகிறோம் மாட்டினோம் அப்படின்னு இருக்க மாட்டீங்க. ஒரு நம்பிக்கையோடு தான் வாங்கி போடுவீங்க இல்லைங்களா?
ம்
அந்த இதுக்காக உங்களுக்கு வந்து பூஜைகள் பண்ணி தான் உங்களுக்கு கையில் கொடுப்பாங்க.
இங்கே கோயில்லையே வந்து அதிகபட்சம் கோயில்லையே வந்து எண்ணூறுரூவா தாங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபானா எப்படிங்க வாங்குவாங்க?
சரி
ஒரு போட்டுங்க, அது ஒரு மரம், கருங்காலி மரம்.
சரிங்க.
ம் அதை எப்படிங்க வாங்குவாங்க?
அதாவது இது அப்படி இல்லை, இப்போ வந்து நீங்கள் பரிகார பூஜைகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அது தனியாகவே உங்களுக்கு வந்து மூவாயிரரூவா நாலாயிரரூவா வந்து தனியாகவே வாங்கிடுவாங்க.
ம் ம்
ஆனால் இது அப்படி இல்லை. உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குதோ, இல்லை என்ன காரணத்துக்காக இதை நீங்கள் போடணும்னு ஒரு நம்பிக்கையோடு வாங்கினா அந்த இதை வந்து உங்களுக்கு பூஜையாக பண்ணி கொடுத்துருவாங்க.
அதான் ரைட்டுங்க. நான் வந்து இந்த வுட் ஒர்க்கிங் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மரத்தில்.
சரிங்க.
மரத்தை பற்றி எல்லாமே தெரியும். சந்தன மரம், கருங்காலி எல்லாமே தெரியும்.
சரிங்க.
அது அவ்வளோதுக்கு ஒன்றும் ரேட்டு வராது. அவன் ஃப்ரெண்டு வந்து கேட்டிருந்தேன், சரி கேட்டு மட்டும் சொல்கிறான் அப்படின்னு, அதனால கேட்டேன்.
சரிங்க சரிங்க.
ம் ரெண்டாயிரம் ரூபாங்கிறது அதிகம்.
சரிங்க ஓகேங்க. சரிங்க ஓகே.
ஏன்னா மரமே வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே வந்து ரெண்டாயிரத்தி நூறு தான் வரும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் நம்ம karungali malai கடையிறா இருந்தால் நிறைய.
சரிங்க. இது வந்து அப்படி இல்லைங்க. இது வந்து மிஷன்லையோ இதுலேயோ பண்ணுறது கிடையாது.
ம் ம்
சித்தர்கள் வந்து பூஜை பண்ணி உங்களுக்கு கையிலேயே வந்து மாலையாக கோர்க்கிறது தான் இது. சரிங்களா?
அதாங்க, அது அது மிஷினில் தாங்க உருட்ட முடியும். அதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்குங்க, ட்ரில்லிங் மிஷின் மாதிரி இருக்கும். அதில் வந்து கடையணும், கடைஞ்சி தான் அதை பால் உருட்டணும். பால் உருட்டி ஹோல்ஸ் போட்டு அதுக்கப்புறம் அதில் கம்பி திருகெல்லாம் போட்டு கொடுக்கணும். அதுதான் தெரியுங்க எனக்கு. நான் ரேட்டு மட்டும் தான் கேட்டேன்.
என்னங்கய்யா?
அது வந்து கையில் தாங்க பண்ணணும். கையில் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை பண்ணி தரலாம், அவ்வளோதான். அது வந்து ஒரு மேனுவலாக ஒரு ஆள் செய்கிறதா. மிஷினில் வந்து அதை உருட்டி எடுக்கணும், அதை உருட்டை.
சரிங்கய்யா.
அதுக்கப்புறம் அதை ஹோல்ஸ் போட்டு அதை கம்பி கோர்த்து அதுக்கப்புறம் தான் மாலையாக வரும். அதெல்லாம் எனக்கு தெரியும். ரேட்டுக்காண்டி கேட்டிருந்தேங்க madam.
சரி okay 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 sir, thank you thank you.
ம் ரேட்டுக்காண்டி கேட்டிருந்தேன். ம் ம்.